வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து எப்படி வந்து ஏற்றணும் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து வெற்றிலை தீபம் பற்றி ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து போட்டிருப்பேன். இன்னும் நான் வந்து ஏன் இந்த மாதிரி வெற்றிலை தீபமே நான் சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து ஏற்றணும்னு நினச்சிட்ருப்பாங்க. அவங்க வந்து அப்புறம் ஏற்றிக்கலாம் அப்புறம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி ஏற்றணுன்ற ப்ரொசீஜர் வந்து தெரியாமல் இருக்கும். இல்லை வந்து பார்த்திங்கன்னா ப்ரொசீஜர் தெரிஞ்சும் அவங்க வந்து அப்புறம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு வந்து ஏற்றுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், வெற்றிலை தீபம் ஏற்றணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து பயம் வந்து இருந்துகிட்ருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துகிட்ருக்கும். ஆனால் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றுறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நன்மை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மிகவும் வந்து எளிமையான பரிகாரம் தான். இதுக்கு வந்து நீங்கள் வந்து கஷ்டப்படவே தேவையில்ல, எந்த விதமான கஷ்டமும் இல்லை, உடல் உழைப்பும் இல்லை. ரொம்பவுமே வந்து எளிமையான சக்தி வாய்ந்த தீபம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றிலை தீபம். இதுக்கு வந்து நான் எப்படி ஏற்றணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தட்டு எடுத்துக்கோங்க, நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. பித்தளை இல்லைன்னா செராமிக் தட்டு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த தட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருங்க. சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், நம்ம வந்து எத்தனை எண்ணிக்கையில் வந்து வைக்கணும் அப்படின்னு. சின்ன தட்டு எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 5 வைங்க, அப்படி இல்லைன்னா 7 அந்த மாதிரி வந்து வரிசையில் வந்து வைக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து தட்டை வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா 6 வந்து வாங்கிக்கோங்க. 6 வெற்றிலை வந்து வாங்கிக்கோங்க. அந்த 6மே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நல்லா காஞ்சி போன வெற்றிலை அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி வெற்றிலையாக வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் வந்து நல்லா கழுவிடுங்க. அந்த வெற்றிலையை வந்து கழுவிட்டு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து வைங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முருகர் சிலை வந்து உங்கள் வீட்டில் வந்து மேக்ஸிமம் இருக்கும். இப்போல்லாம் எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து வேல் இல்லைன்னா முருகர் சிலை வந்து வச்சுருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஓம் வேல் இருக்க சிலை வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மண் அகல் விளக்கில் வந்து நெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் வந்து இந்த தீபம் ஏற்றணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வெற்றிலையை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வெற்றிலையில் இருக்க காம்பு பகுதியை மட்டும் நீக்கிடுங்க. அந்த காம்பு பகுதி வந்து எடுத்துட்டு அந்த காம்பை வந்து இந்த விளக்குல வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஹோரையில் வந்து நீங்கள் ஏற்றணும். காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுதான் வந்து செவ்வாய் ஹோரை. இந்த டைமிங்கில் வந்து இந்த தீபம் ஏற்றும் போது வந்து ரொம்பவுமே வந்து நீங்கள் என்ன வேண்டியிருக்கீங்களோ நல்ல நல்ல விஷயங்களை தான் நீங்கள் வேண்டியிருப்பீங்க. அந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கைகூடி வரும். கடன் பிரச்சனையாகட்டும், இல்லை வீடு வாங்கணும் அப்படின்னு வேண்டியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு ஆகட்டும், இல்லை உங்களுக்காகட்டும் நல்லா வந்து படிக்கணும், பெரிய பெரிய படிப்பெல்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்கீங்க அப்படி இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து திருமணம் வந்து தடையாகிட்டே இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை குழந்தை பாக்கியம் வந்து லேட் ஆகிட்டே இருக்குது, டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து எந்த விஷயம் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அது கிடைக்காம இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு வந்து பிடித்தவர்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க வந்து விலகி இருக்காங்க, உங்களை விட்டு புரிஞ்சிக்காமல் வந்து விலகி இருக்காங்க, அப்படி இருக்காங்க அப்படின்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நம்பிக்கையோடு 9 செவ்வாய்க்கிழமை வந்து ஏற்றணும். உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டுதல் வந்து என்ன வேண்டியிருக்கீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து ஐந்திலிருந்து ஒரு 6 வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நீங்கள் வந்து வேண்டுனது வந்து உங்களுக்கு வந்து கைகூடி வரும். நம்பிக்கையோடு வந்து வேண்டுங்க. இந்த மாதிரி வந்து வெற்றிலை தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுறதை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லி நீங்கள் அவங்க அந்த விஷயத்த பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நன்மை நடந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து அதுக்கான க்ரெடிட்ஸ், அதுக்கான நன்மைகள் வந்து இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து பயப்படாமல் முருகரை வந்து எப்போவுமே நீங்கள் வந்து நினைக்கணும். எப்போவுமே வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து உங்களுக்கு பயமாக இருக்க நேரத்துலலாம் நீங்கள் வந்து சொல்லும்போது அந்த பயமானது வந்து தானாகவே வந்து போயிடும். இதுக்கு மேலேயும் வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேணாம். இந்த மாதிரி தீபம் வந்து ஏற்றுறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்துலேருந்தே வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து கிருத்திகையிலையும் வந்து ஏற்றுறது வந்து மிகவும் சிறப்பு. அதுக்கப்புறம் வைகாசி விசாகத்தில் ஏற்றுறது வந்து மிகவும் சிறப்பு. முருகருக்கு உகந்த நாளில் வந்து இது இந்த முருகருக்கு பிடித்தமான இந்த ஒரு தீபத்தை வந்து ஏற்றும்போது உங்களோட மனசும் வந்து நிறைவாக இருக்கும். முருகருக்கு பிடித்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ணிட்டோம், நம்ம வேண்டுதல் வந்து கைகூடி வரும் அப்படின்னு வந்து உங்கள் மனசுக்கும் வந்து ஒரு திருப்தி வந்து கிடைக்கும், பலனும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு வந்து பதிவு பண்ணி தெரியப்படுத்துங்க. நீங்கள் வந்து இது வரையும் ஏற்றிருக்கீங்களா, இந்த தீபம் வந்து ஏற்றிருக்கீங்களா, இல்லை வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்களா அப்படின்னு உங்களோட கருத்துக்களையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருமே வந்து தெரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு வந்து அதுக்கு நன்மை தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
நம்புங்க, எப்போவுமே வந்து நல்லவர்களுக்கு எல்லாமே நல்லதில் தான் நடக்கும், நல்லதில் தான் முடியும், நல்லதே தான் நடக்கும். நல்லவர்களுக்கு எப்போவுமே நல்ல உள்ளம் படைத்த அனைவர்களுக்குமே வந்து நன்மை தான் நடக்கும். எதுக்குமே வந்து பயப்படாதீங்க, எல்லாமே வந்து சரியாயிடும். நன்றி, வணக்கம்.